என் வீட்டுக்குள்ள இவ்வளவு ஈயா? ஹலோ சார், நான் விக்கு பேசுறேன் சார். என்னோட வீட்டுக்குள்ள இப்ப ஏகப்பட்ட ஈக்களா முக்கிது. அதனால என்னால சரியா வேலையே செய்ய முடியல சார். நீங்க எனக்கு ஏதாச்சும் ஈக்களை கொல்ற மருந்து அனுப்ப முடியுமா? ஆ,
என்ன பார்த்தா பூச்சிக்கொல்லி மருந்து விக்கிறவன் மாதிரியா தெரியுது?
இங்க பாருங்க சார், இப்படி பண்றது மூலமா உங்களுக்கு தானே சார் நன்மை கிடைக்க போகுது. ஏன்னா நான் இப்படியே இருந்தேன்னா என்னால வேலையே செய்ய முடியாது.
அப்ப சரி, ஒரு புது ஆயுதத்தை நான் உபயோகப்படுத்தலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். அதை வேணா நீ பயன்படுத்தி பாரு. ஆனா ஒரு விஷயம், அதோட விலை உன் ஒரு வருஷ சம்பள காசுக்கு சமம்.
ஆ,
அதை மட்டும் நீ உடச்சிட்டா அதுக்கான காசை நீ கொடுத்தே ஆகணும்.
என்னது சார், ஒரு புது ஆயுதமா? ஆ, இது சின்ன பொண்ணுங்களோட தலையில மாட்டுற பேண்ட் மாதிரில இருக்கு. இதை போட்டுக்கிட்டு நான் சின்ன பொண்ணு மாதிரி சுத்தணுமா என்ன? எனக்குள்ள அப்படியே சிலந்தியோட சக்தி எல்லாம் வந்த மாதிரி இருக்கு. ஓ, இத வச்சுக்கிட்டு கண்டிப்பா என்னால அந்த கரடிகளை கூட தோக்கடிக்க முடியும்.
நிறுத்து லக்கா.
அடே லக்கா, அடே திருட்டு பயலே, அந்த மரத்துக்கு உன்னை விட அதிக வயசுடா. நீ அதை எப்படிடா வெட்டலாம்?
ஒழுங்கா நீங்க எது ஓடிடுறதா நல்லது, இல்லைன்னா ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் பாத்துக்கோ.
நான் ரொம்ப டயர்டாகி விட்டடா. கொஞ்ச நேரம் இங்கேயே ரெஸ்ட் எடுக்கிறேன்.
டே அண்ணா, அந்த லாகர் விக்கோட மூளை குழம்பி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அவனோட கதையை முடிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. டே அண்ணா, அவன் விரிச்ச வலையில நான் மாட்டிக்கிட்டேன்டா.
ஆ, அடே சின்னவனே, உனக்கு ஒன்னும் ஆகலல்ல?
டே அண்ணா, எப்படியாவது இங்க இருந்து கீழே இறக்கி விடுறா, என்னால நகர கூட முடியல, நான் மாட்டிக்கிட்டேன்டா.
நல்லா புடிச்சுக்கோட தம்பி, இந்த லாகர் விக்க நான் பாத்துக்கிறேன்.
உன்னை பார்த்து பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் எனக்கு இல்லடா.
ஐயோ, ஓ, நீ பார்க்க ஏன்டா ஒரு கொசு மாதிரி இருக்க?
என்னடா ஒரு கொசுதான்.
டே அண்ணா, ஜாக்கிரதாடா.
அட, இவன் ரொம்ப வேகமா இருக்கானே, நான் இப்ப என்ன பண்றது?
அடே லாகர்விக்கு, நான் உன்னைய விட மாட்டேன்டா.
ஒரு கொம்பை வச்சுக்கிட்டு என் கூட மோதணும்னு நினைக்கிறியாடா? முடியாதுடா. ஐயா,
இது எங்கடா போச்சு?
இப்ப மோதி காட்டுறா பார்க்கலாம்.
ஒழுங்கா என்னை விட்டு விலகி போயிடுறா, நாத்தம் பிடிச்ச பயலே. தம்பி வாடா, அந்த விக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தவன் ஆயிட்டான், புரியுதாடா? நாம இங்க இருந்து ஓடி போயிடலாடா. வாவா.
சரிடா.
ஓ அது சரி, அப்படியாடா விஷயம். இங்க இருந்து ஓடுறீங்களாடா? இப்ப இது உங்களுக்கு பிடிக்குதான்னு பார்க்கலாம்டா. ஒரு துர்நாற்றத்தை வீசுற பூச்சியோட சக்தி.
அண்ணா, லக்கா என்னடா உருண்டு வந்துகிட்டு இருக்கான்?
ஆமாண்டா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சீக்கிரம் ஓடுறா.
நான் வந்துகிட்டே இருக்கு, நீங்க ஜாக்கிரதையா இருக்கடா.
இப்ப நம்மளோட டர்ன். வாடா தம்பி.
மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டீங்கடா.
என்னடா நான் இவ்வளவு நாறுது?
ரொம்ப நாத்தம் அடிக்குதே. அட கடவுளே,
இது அவனோட சாக்ஸ் தான் நினைக்கிறேன்.
வாயை மூடிக்கிட்டு அந்த விக்க தேடுறான்.
இன்னொன்னு வாங்கிக்கடா.
நான் இல்ல.
டேய் தம்பி,
டேய் அண்ணா, என்ன காப்பாத்துட்டா.
என்கிட்ட மோதுனீங்கன்னா இப்படிதான்டா நடக்கும், புரிஞ்சுதா?
அடே லக்கா, இப்ப உன்னோட மருந்த நீயே வாங்கிக்கடா.
எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்கிட்டயே திருடி இருப்படா. என் அழுக்கு கரடியே.
உன் உயிரை காப்பாத்திக்கோடா மடையா.
நான் தப்பிச்சுட்டேன் தப்பிச்சுட்டேன். ஆஹா, பலமா அடிபட்டுருச்சு எனக்கு.
இவனை நான் ரொம்ப பலமா அடிச்சிட்டேனா? ஓ சீ,
மூளை எப்பவுமே உன் பலத்தை தோக்கடிச்சிடும்டா.
இதோ வந்துட்டேன்டா லக்கோ.
அடே எவன்டா அது என்னையே கூப்பிட்டது? இது என்னது? நீயும் என்னோட பொருளை திருடிட்டியாடா? இப்ப ரெண்டு பேரும் வாங்கிக்கங்கடா.
இங்க பாருடா.
இந்த லக்கா எங்க போனோம்? அடடா, இந்த லக்கா ஈயா மாறிட்டானு, பார்க்க ஈ மாதிரி இருக்கான்டா அண்ணா.
அவனை புடிடா.
என்னடா ரொம்ப ஸ்லோவா வரீங்க?
ஓ யா,
அச்சச்சோ, நான் வேற மாட்டிக்கிட்டேனே.
இந்த கண்ணாடினால நீங்க ஆமைகளை விட மெதுவா தெரியுறீங்களா எனக்கு? ஏ ஏ
என்ன? அடே, என் மேல இருந்து கீழே இறங்குடா. டேய், கீழே இறங்குடான்றல. நான் மாட்டிக்கிட்டேன், என்னை காப்பாத்து.
அவனை அவுத்து பண்றதை பத்தி மறந்துடா டப்ளூ. உன்னால அந்த வலையா இருக்கவே முடியாதுடா. நல்லா முயற்சி பண்றா, ஆனா என்னைய தோக்கடிக்க நீ இன்னும் இதே மாதிரி நிறைய முயற்சி பண்ணணும்.
சீக்கிரம்டா, திரும்ப அடி.
என்ன
என்ன ஆச்சு? வலை காலி ஆயிடுச்சா?
அதையும் நீ உடைச்சிட்டியோ?
உன்னோட எலும்பை உடைக்க போற அளவுக்குலாம் அதை உடைக்கலடா. அடி வாங்குறதுக்கு தயாராடுறா.
ஏ அண்ணா, இப்ப என்னடா பண்றது?
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு என்ன ஆகுது? முதல்ல என்னை விட்டு வெளியில போ. நான் உங்களை விட மாட்டேன்டா. நான் ஒரு ஈ, நான் ஒரு நோயை பரப்புற ஈ. ஆமா, ஐயோ நிறுத்து. அடே உன்ன உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுடா. சரி, இதுக்கப்புறம் உன்னால எங்கேயும் தப்பிக்க முடியாதுடா.
வேண்டாம் டேய் அண்ணா, எனக்கு வந்து உதவி பண்ணுடா.
இருடா தம்பி, இதை வந்துடுறேன்.
ஆட்டத்தை முடிக்கிறதுக்கான நேரம் வந்துருத்துறா.
அடே லக்கா, இந்தா வாங்கிக்க.
நான் ஒரு ஈ, நான் ஒரு நோய்களை பரப்புற ஈ. இல்ல இல்ல, நான் ஒரு கொசு. இல்ல, நான் ஒரு சிலந்தி. நான் ஒரு டிராகன் ஃபிளை. நான் ஒரு கொசு. இல்ல இல்ல, நான் ஒரு ஈ. நான் ஒரு டிராகன் ஃபிளை. இல்ல, நான் ஒரு டிராகன் ஃபிளை. நான் ஒரு கொசு. நான் ஒரு ஈசல். நான் ஒரு கொசு. நான் ஒரு டிராகன் ஃபிளை.
நாம சாதிச்சிட்டோம்,
நம்ம சாதிச்சிட்டோம்,
நாம ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம்.
அந்த லக்கா திரும்பவும் அவன் வீட்டுக்கு போறான்.
அவன் அதுக்கு தாண்டா லாயக்கு. வாடா, நம்மளும் வீட்டுக்கு போலாம்.
சரி.
கடைசியா நான் வீட்டுக்கு வந்து விட்டேன். இதுவும் உடஞ்சு போச்சே. நீங்க இன்னும் இங்கதான் இருக்கீங்களா? இந்நேரத்துக்கு நீங்க எல்லாரும் போயிருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆ, எல்லாம் போயிடுச்சுங்க.
டேய் லக்கோ, அந்த புது ஆயுதங்களோட டெஸ்டிங் எப்படி போயிட்டு இருக்கு? அது நல்லா இருக்குல்ல? அதெல்லாம் எனக்கு திரும்ப இப்ப வேணும்.
ஹலோ முதலாளி, எனக்கு எதுவும் கேட்கல.
என்ன என்ன பேசிட்டு இருக்க?
அப்புறம் கால் பண்றேன், பாய். நான் காலி. தாரியா உயிரையே எடுக்க போறாரு.